வணக்கம் அன்பார்ந்த Manthra TV channel நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜெயம சந்திரமௌலியின் ஜோதிட பதிவு. இந்த பதிவு கும்பலக்ன அன்பர்களுக்கு குருவனுடைய வக்ரகதியின் பலன்களை பற்றி நம்ம பார்க்க போறோம். குரு வந்து ரிஷபராசியில நம்ம கும்பலக்னத்துக்கு நாலாம் இடத்துல அக்டோபர் ஒன்பதாம் தேதி வக்கரத்தை தொடங்குகிறார். அது வந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் வக்கரகதியில செல்கிறார். அப்ப நமக்கு ரெண்டாம் வீட்டுக்கும் பதினொன்றாம் வீட்டுக்கும் உடைய குரு நாலாம் வீட்டில் வக்கரகதி ஆகிறதுக்கு எந்த மாதிரியான கவனங்கள் நாம் வந்து கவனத்தில் வச்சுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நட்சத்திர ரீதியாகத்தான் கிரகங்கள் வந்து பலனை தருகின்றன. இப்போ நம்மளுடைய நட்சத்திர சூத்திர முறைப்படி நமது ஜனன ஜாதகத்தில் கணிச்சு பார்க்கும்போது பன்னிரெண்டு பாவத்துக்கும் உபநட்சத்திரங்களை கணிச்சு எடுக்கும்போது குருவானவர் நம்ம லக்னத்திற்கு எட்டு பன்னெண்டு இல்லாமல் இருக்க வேண்டும். எட்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ இருந்தால் திசாபுத்திகள் நடக்கும் பொழுது ஒரு பாதிப்புகளை கடுமையான வகையில் சந்திக்க நேரும். அதில் இந்த மாதிரியான கோச்சாரத்திலையும் பாதிக்கும் போது ப்ராப்ளம் ஆகுது. இப்போ குருவனுடைய நட்சத்திரம் நம்மளுடைய ராசியில இருக்கு, கும்பத்துல பூரட்டாதியா இருக்கு. நமக்கு ஐந்தாம் இடமான மிதுன ராசியில புனர்பூசமா இருக்கு. நமக்கு ஒன்பதாம் இடமான துலா ராசியில விசாக நட்சத்திரமா இருக்கு. ஆனால் குரு இப்ப இருக்கிற இடம் ரிஷபராசியில இந்த ஒன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்திற்கு நெகட்டிவான இடத்துல உட்கார்ந்துருக்கு. அதுக்கு வந்து அதை தடுக்கிறதாகவும் கெடுக்கிறதாகவும் அதனுடைய பலன்களை வந்து மறுதளிக்கிற மாதிரி உட்கார்ந்துருக்கு. அதாவது நன்மை தராம தீமை செய்வதற்குண்டான அதிகாரம். அப்ப ஒன்னாம் இடம் அப்படிங்கிறது என்ன? சிந்தனை, செயல்திறன், நம்மளுடைய will power, ஆரோக்கியம், எபிலிட்டி, இதுல எல்லாம் வந்து இந்த நாலாம் இடத்துல உட்காரும்போது குறைபாடுகள் ஏற்படுது. அதுலேயும் வக்கரமாகும்போது வீடு சார்ந்த விஷயங்கள், இடம் சார்ந்த விஷயங்கள், உற்பத்தி சார்ந்த விஷயங்கள், நம்மளுடைய தாயார் சம்பந்தப்பட்டது, ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்டது, இதில் எல்லாம் வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை காட்டுது. நமக்கு ரெண்டாம் அதிபதி குரு. அப்போ குடும்பத்தில் உறவுகள், சொந்த பந்தத்தில் உறவுகள், நம்மளுடைய பேச்சு, அதுவும் ரெண்டாம் இடம்தான். அப்போ நம்மளுடைய பேச்சினால் வரக்கூடிய பிரச்சனைகள், ஸோ இதில் எல்லாம் கவனம் செலுத்தணும். நம்ம யதார்த்தமாக பேசிகிட்டு இருப்போம், ஆனால் அது பிற விபரீதமான பலன்களை கொடுக்குற அளவுக்கு அங்கே கலகம் குழப்பம் நடந்துடும். அதிருப்தி மனப்பான்மையை வளர்த்து விட்டுருவாங்க. வீண் பழி அப்படிங்கிறது உண்டாகிடும். அதே நேரத்தில் பணமும் கொடுக்கல் வாங்கல்ல இது மாதிரியான பிரச்சனைகள். அதிகமாக பணத்தை பெருக்கதற்கு ஆசைப்படுவோம்.
அதற்காக சில வழிமுறைகளை கையாளும் போது அதில் ஏற்படக்கூடிய தொய்வு, தாமதம், அதில் வந்து ஏற்படக்கூடிய ஒரு நஷ்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அதே நேரத்தில் பதினொன்றாம் இடம் என்பது நமக்கு மூத்த சகோதர சகோதரி நண்பர்கள். அப்போ நம்ம பழகக்கூடிய நண்பர்கள்னாலேயே நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், நம்முடைய மூத்த சகோதர வகையில் இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகளில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், எதிர்பார்ப்புகளில் செய்யக்கூடிய வேலைகள், நம்பிக்கையின் பேரில் சில எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இதை முடிக்கலாம்னு நினச்சி நம்ம வந்து அதில் ஈடுபட்டிருப்போம். சில பிற பிறரை நம்புவோம். ஒரு சமூகம் சார்ந்த புது பழக்க வழக்கங்களை ஏற்படுத்திக்குவோம். ஸோ அதனால எல்லாம் வரக்கூடிய தடுமாற்றங்கள், குழப்பங்கள், அவஸ்தைகள் அப்படின்னு எடுத்துக்கணும். அப்போ ஒரு கெட்ட ஸ்தானத்தில் அதுலேயும் வக்கரகதியில் இருக்கும்போது கெடுதலான பலன்களை வந்து அதிகப்படுத்துகிறாருன்னு எடுத்துக்கணும். குழந்தைகள் சம்மந்தப்பட்டதில் மைனஸாக இருக்குது. குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படுறது, கல்வி பாதிக்கப்படுறது, அவங்களுடைய செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதையெல்லாம் வந்து காட்ட வேண்டியது. அதே நேரத்தில் நமக்கு வேலை சார்ந்த விஷயத்தில் வேலை பளு அதிகமாக இருக்கும். சர்வீஸ் நல்லா பண்ணுறோம், நல்லா எபிலிட்டியாக பண்ணுறோம், ஆனால் அதற்கேற்றபடி நம்மளை மதிக்கிறதில்ல, நம்மளை அங்கீகாரம் பண்ணுறதில்ல. மேலே மேலே ஒர்க்லோடு தான் கிடைக்கிறதோ ஒழிய அதனால் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்ற நிலைமை ஏற்படும். பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ரொம்ப இழப்புகள் இருக்குது. தந்தைக்கு மைனஸாக கொடுக்குது. மேல் படிப்பு, உயர்தர கல்வி அல்லது பிஹெச்டி பண்ணுறது, வெளிநாட்டு கல்வி, இதுகளுக்கெல்லாம் கொஞ்சம் ஆப்போசிட்டாக வேலை செய்யுது. அப்போ இந்த வகையில் நாம் குருவை வந்து கரெக்ட் பண்ணணும் அப்படின்னா குரு பிரீதிகளை செய்யணும். குருவினுடைய பிரதிநிதிகள் அப்படிங்கிறது குருமார்கள், வேதம் படித்தவர்கள், குழந்தைகள், பசுமாடு, இதெல்லாம் வந்து குருவினுடைய பிரதிநிதி. அப்போ இது சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு குருவினுடைய நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திர நாட்களில் இவங்களுக்கான தானங்களை செய்வதன் மூலம், இப்போ பசுமாடுன்னா அதுக்கு ஒரு உணவு கொடுக்கறதன் மூலம், குழந்தைகளுக்கு இனிப்புகள் வாங்கி கொடுக்கறதன் மூலம் நமக்கு வந்து அது பிரீதியாகும். குருவனுடைய பிரீதியை நம்ம இது பண்ணுறோம். அதுபோக வழிபாடு அப்படின்னு எடுக்கும்போது புனர்பூச நட்சத்திரத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு, விசாகம் நட்சத்திரத்தில் திருச்செந்தூர் முருகனை வழிபடுறது, பூரட்டாதி நட்சத்திரத்தில் குபேரனை வழிபடுறது, இந்த மாதிரி நட்சத்திர நாட்களை இந்த மாதிரி தெய்வங்களை வழிபடுறது, அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பறவை இருக்குது, மிருகம் இருக்குது, மரம் இருக்குது, இதையெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணலாம். இப்போ புனர்பூசம்னா மூங்கில் மரம், விசாகம்னா விழா மரம், பூரட்டாதின்னா மாமரம். பூரட்டாதிங்கிறது சிங்கத்தை குறிக்குது, விசாகம் புலியை குறிக்குது, புனர்பூசம் பூனையை குறிக்குது. ஸோ இது மாதிரியான இப்போ சில காட்டில் வாழ்கிற விலங்குகள் அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடியலன்னா நம்ம பிக்சராக பார்த்துக்கலாம். ஸோ இது மாதிரியான ஆக்டிவேஷன் விஷயங்களையும் பண்ணலாம். இதெல்லாம் நமது ஜனன ஜாதகத்தில் குரு அதிகமான பலம் பெற்றிருக்கிறாரா அல்லது தொழில் ஸ்தானத்துக்கு ஆதிக்கம் பெற்றிருக்காரா, பத்தாம் இடத்துக்கும் ரெண்டாம் இடத்துக்கும் ஆதிக்கம் பெற்றிருந்தால் பலத்தை பெருக்குகிறார் என்ற அர்த்தம். அந்த மாதிரி இருந்து திசாபுத்தி நடக்கும்போது இந்த மாதிரி நட்சத்திர ஆக்டிவேஷன்கள், குருவினுடைய ரத்தினங்களை அணியிறது, குருவினுடைய க்ஷேத்திரங்களுக்கு போகிறது, ஆலங்குடி மற்றும் நமக்கு வந்து குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திருச்செந்தூரும் குருவுக்கு உண்டான ஸ்தலம் தான். குருவே போய் வழிபட்ட ஸ்தலம். இந்த மாதிரியான வழிபாடுகளையும் செய்யலாம். மஞ்சள் நிறத்தை அதிகமாக பயன்படுத்தலாம். பட் இதெல்லாம் வந்து வழிபாடுகள் செய்யும்போது நம்ம நட்சத்திர சூத்திர முறைப்படி எட்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாகவோ நம்ம ஜாதகத்தில் குரு இருக்கக்கூடாது. அப்படி இருந்து வழிபாடுகளை பண்ணோம்னா அது நெகட்டிவாக ரிவர்ஸாக வேலை செய்யும். அதனால் வழிபாடுகளை விட்டுட்டு இந்த பிரதிநிதிகளுக்கு உண்டான தான தர்மங்களை பண்ணும்போது அது கொஞ்சம் கேட்கும். அதற்கு இந்த நட்சத்திரங்களை பயன்படுத்திக்கணும். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. நாலாம் இடம் என்பது உற்பத்தி செய்யக்கூடிய தொழிலை குறிக்குது. அதே நேரத்தில் வீடு, வாகனத்தை குறிக்குது. இது சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளையும் நம்ம கொஞ்சம் நிதானத்தோட இது பண்ணிக்கணும். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து இன்க்ரீஸ் பண்ணணும், எல்லாமே வந்து டெவலப் ஆகணுங்கிற நோக்கத்தில் தான் செய்வோம். ஆனால் அதில் வந்து ஏதாவது ஒரு ஃபால்ட்டை கொடுத்துட்றது, மேற்கொண்டு அந்த செயலில் வந்து நன்மை அடைய முடியாதபடி சூழல் வந்து அமைச்சு கொடுத்துருது, தடைகள் அப்படிங்கிற மாதிரி அது குரு வந்து வேலை செய்வார். அதனால் இந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலிருந்து பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் உள்ள இந்த நூற்றி பத்தொம்போது நாட்களில் இந்த குருவினுடைய சஞ்சாரத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள், குரு நமக்கு நல்லவர் தான், ஆனால் அவர் இருக்கக்கூடிய இடமும் அவர் வக்கரகதியில் இருக்கக்கூடிய நிலையும் நமக்கு மிகுந்த அவஸ்தைகளை தருகிறது என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.